மிதுன ராசி அன்பர்களே, நவம்பர் மாதம் எப்படி இருக்கும்? சாதக பலன்கள் என்ன, பாதக பலன்கள் ஏதாவது இருக்கிறதா, அதிலிருந்து எப்படி நம்மை தற்காத்து கொள்வது, இந்த மாதத்தின் அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு எது, இவற்றையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வழக்கம் போல் சாதகமான நல்ல பலன்களை பார்த்துடலாம். அதாவது இந்த மாதத்தில் உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கப் போகிறது. அதே எப்படி திடீர்னு ஏதோ ஒரு மாதம் மட்டும் குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும், எப்பயுமே கிடைக்காதா அப்படின்னா, எப்போதும் கட்டாயம் எல்லோருக்கும் குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் நம்முடைய முன்னோர்கள் பித்திருக்களுடைய ஆசீர்வாதமும் இருந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் அந்த பித்திருக்களுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லி அமாவாசை அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யணும்ல, அந்த குலதெய்வத்திற்குன்னு ஒரு நாள் வச்சுருப்போம், அன்னைக்கு போய் நம்ம அங்கே வழிபாடு பூஜை செய்கிறோம் இல்லையா? அதுபோல் சில காலகட்டங்கள் இருக்கும் அந்த அருளை அதிகமாக பெற்று தருவதற்கு. அப்படிப்பட்ட காலகட்டம் இந்த நவம்பர் மாதம். மிதுனராசி அன்பர்களுக்கு நவம்பர் மாதம் குலதெய்வ அனுகிரகத்தை, குலதெய்வ அருளை பரிபூர்ணமாக முழுமையாக பெற்றுத்தரக்கூடிய மாதம். இந்த பலன் எப்படி நம்ம சொல்கிறோம்? குலதெய்வ ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது குலதெய்வத்திற்கான அம்சம் அப்படின்னு சொல்கிறது, ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டா ஒரு 5ஆம் பாவத்தையும் 9ஆம் பாவத்தையும் 1ஆம் பாவத்தோடு தொடர்பு படுத்தி சொல்லலாம். அறம், பொருள், இன்பம், வீடுன்னு சொல்லக்கூடிய 4 பாவங்கள் இருக்கிறது. அதில் அறம் சார்ந்த விஷயங்களை சொல்கிறது தான் இந்த 1, 5, 9ஆம் இடங்கள். இதில் 1ஆம் அதிபதி ராசியாதிபதி 5ஆம் இடத்துல இருக்கக்கூடியது. அதாவது 5ஆம் வீட்டில் இருக்க வேண்டியவர் அவர் 6ஆம் இடத்திற்கு போய் வக்ரம் அடைந்து 5ஆம் இடத்திற்கு வர இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு ஏற்படுது. அப்படி அதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம்னா, இப்போ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்க வேண்டிய ஒருத்தர், அவர் நினச்சா உங்களுக்கு வேலை போட்டு கொடுக்கலாம். இப்போது அப்படிப்பட்ட ஒரு தொழில் அதிபர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அல்லது இப்போ உங்கள் மாமா இருக்கார், மாமாவுக்கு ஒரு பொண்ணு இருக்குது, நீங்கள் கல்யாண வயசில் இருக்கீங்க, உங்கள் பேரண்ட்ஸுக்கும் உங்களுக்கும் மாமா பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை, அவர் மனசை வச்சா உங்களுக்கு கட்டி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் பொண்ணாக இருக்கும்போது இதே போல் தான் ஒரு அத்தை பையன் இருக்கான், அவங்க நினச்சாங்கன்னா அந்த பையனை உங்களுக்கு கட்டி வைக்கலாம், உங்களை அவங்க வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு போகலாம். அவங்க என்ன பண்ணுறாங்க, வந்தாங்க, பார்க்குறாங்க, வீட்டில் தங்கிட்டு கெஸ்ட்டாக இருந்துட்டு கிளம்பி போயிட்டாங்க. அப்போது உங்களுக்கு ஒரு ஏமாற்றம், அவங்கக்கிட்ட பேசலாம் கேட்கலான்னு நினச்சிட்டு இருப்பீங்க, பேரண்ட்ஸ் அப்படி நினச்சிருப்பாங்க, அந்த பேச்சை எடுத்திருக்க மாட்டீங்க, அல்லது கேட்டிருப்பீங்க, அவங்க எதுவும் பதில் சொல்லாமல் மழுப்பலாக இருந்திருப்பாங்க, மழுப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டு இருப்பாங்க. திரும்ப வந்து ஓகே ப்ரொசீட் பண்ணலாம், நம்ம சம்மந்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அதுபோல் ஒரு கிரகம் வக்ரமடைந்து பின்னோக்கி ராசிக்கு வருகிறதுன்னு சொன்னால் அது கெடு பலனை தர வேண்டிய கிரகமாக இருந்தால் கெடுதல் அதிகமாக இருக்கும், நற்பலனை தர வேண்டிய கிரகமாக இருந்தால் நன்மை அதிகமாக இருக்கும். இது ஜோதிடத்தினுடைய ஒரு நுணுக்கம், ஒரு ரகசியமான ஒரு அம்சம் இது. அதை இப்போ நான் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன்.